ஓகே, இங்க பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஃபியூ திங்ஸ் சொல்லி தர வேண்டியிருக்கு, சரியோ? இப்ப ரெண்டு பேரும் மேட்சிங்கா உடுப்பு போட்டு கொண்டு போற மட்டும் விஷயம் இல்ல, கதைக்கிற கதையும் மேட்சிங்கா இருக்கணும். அங்க போய் விளங்குதோ? நீங்க பார்த்தா இருக்க போறீங்க. இப்ப என்னன்னு சொன்னா, நான் என்ன சொல்லுவேன்னு சொன்னா, இந்த சாரி வந்து நான் ஒரு 350 450 பவுண்டுக்கு எடுத்தோன்னு சொல்லுவேன்.
20 ரூபா இல்லை, 30 ரூபா.
பாத்தீங்களோ? இப்ப என்ன நான் சொன்னேன் நான்?
Okay okay.
அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்? இவரை கேட்டு பாருங்க, இவர் தான் கூட வந்தவர் நான் சொல்லுவேன். நீங்க என்ன சொல்லணும்? ஓ அப்படித்தான், ஓ அப்படித்தான், இது சரி, அப்படி 350 ரூபா 450 அப்படித்தான் என்ன ஞாபகம் இருக்கு அப்படி சொல்லணும். நம்புற மாதிரி சொல்லணும், சரியா?
சரி.
இப்ப இந்த காப்பு பவுன் நான் சொல்லுவேன், சரியோ? நான் போடுறது எல்லாமே பவுன் சொல்லுவேன்.
இது தானே அதில் நீங்கள் வெளியில் எடுத்துங்க மார்க்கெட்டில். ஓ சரி.
இப்ப என்ன நான் சொல்றேன்?
ஓ ஓகே ஓகே. ஓ சரி.
இது என்ன? இது
காப்பு.
என்ன காப்பு இது?
பவுன் காப்புன்னு சொல்லுவாங்க.
பவுன் காப்பு. எத்தனை பவுன்?
இது ஒரு பவுன் இருக்கும்.
இன்னும் இந்த நாலு காப்பு ஒரு பவுன், ஒரு 6-7 பவுன், ஒரு 8 பவுன் சொல்லுங்க. ஒரு காப்பு 2 பவுன், சரியா?
சரி, ஓகே.
சொல்ல கேப்பின எந்த ஜுவல்ஸ்ல எடுத்தீங்க நல்லா இருக்குன்னு கேப்பின. எந்த ஜுவல்ஸ்ல?
ஐயோ, நீங்களே சொல்லி தாங்க நல்லா நீங்களே.
துபாயில எடுத்தோன்னு சொல்லுங்க, சரியா?
ஏன் டுவாக்குறா
நாங்க துபாய்க்கு போய்க்கலாம். என்ன,
இல்லை? சரி சரி, ஓகே.
நாங்க துபாய்க்கு போய்க்கலாம், துபாயில எடுத்தோன்னு சொல்லணும். அடுத்தது நான் சொல்லுவேன், நான் பெருசா மேக்கப்பே போடுறது இல்லை. நான் வந்து
நீங்களும் காலமாக பிடிக்காலும் வந்து இத்தனை மணி திறமா மேக்கப் போட உடம்பு போட்டுட்டு போடுறீங்கன்னா நான் சொல்லுவேன். சரி ஓகே, சரி ஓகே ஓகே
நான் சொல்றது எல்லாத்துக்கும் ஓம் ஓம்னு சொல்ல வீட்டை வந்தா கொண்டு வரணும்னு சொல்லி போட்டேன். நான் மேக்கப்பே போடுறேன்னு நான் சொல்லுவேன்.
okay.
சும்மா லைட்டா டச் அப் தான் செய்யணும்.
Okay, sir
அதுக்கு நீங்க என்ன சொல்லணும்? எஸ், அப்படித்தான் அவன் செய்யறவான்னு, சரியோ?
okay.
ஞாபகம் இருக்கட்டும், திரும்பி வீட்டை வரணும். அதை விட்டுட்டு பெரிய ஹரிச்சந்திரன் மாதிரி வாயை திறந்தா உண்மையை கதை பண்ணதா கத்தச்சிங்களோ, அதுக்கு வேற நடக்க யோசிச்சு பாருங்க.